எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவர் பெருந்தகையார் கூறியது போல் அதை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று அதற்கு நமக்கு உண்டான அந்த எண்ணங்களையும் வாழ்க்கையும் அறிவையும் கொடுக்க வேண்டும் என்று வள்ளுவர் பெருந்தகையை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். படிப்பு, பதவி, பணம். படிப்பு இருந்தால்தான் பதவி, பரவி பதவி மூலம்தான் நாம் பணம் என்று சொல்லக்கூடிய செல்வத்தை ஈட்ட முடியும். படிப்பு என்று வந்துவிட்டாலே நாம் தான் நன்றாக படிக்கிறோம், நம்மால் தான் அனைத்துமே என்று அகங்காரம், மமகாரம், ஆணவம் என்பது கடு அளவு கூட வரக்கூடாது. அது இறைவனால் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு வரப்பிரசாதம் என்பதை புரிந்து கொண்டால் அதன் மூலம் நாம் பயனடைவது போல் மற்றவர்களும் பயனடைவதற்கும் பயனடைய செய்வதற்கும் நாம் எந்த அளவுக்கு பயன்படுகிறோம் சமுதாயத்திற்கு, இந்த தேசத்திற்கு, இந்த நாட்டிற்கு, நலிந்தோர் என்று சொல்லக்கூடிய தேவைப்படுபவர்களுக்கு. அதன் மூலம் நீ பல அறிஞர்களை, பல கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பவர்களை, மேன்மேலும் படிக்க வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு உந்துதலாக நீ இருந்து சிறந்து விளங்க வேண்டும். அதற்குத்தான் இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ள இந்த படிப்பு என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும். அப்பொழுதுதான் கற்ற கல்விக்கு ஒரு மதிப்பு, கற்ற கல்விக்கு ஒரு பெருமை, கற்ற கல்வியின் மூலம் நாம் பலரை உருவாக்குகிறோம் என்ற மன நெகிழ்வு ஏற்படும். அது ஏற்பட வேண்டுமானால் அமைதி, நல்ல குணம், நல்ல எண்ணம், நல்ல கருத்து, நல்ல செயல்பாடு, நல்ல உணர்வு, நன்னடத்தை. இதை வைத்துத்தான் அவன் கல்வியாளனா, கல்வி பயின்றது மூலம் இவை அனைத்தும் சிறப்பாக இருக்கிறதா என்பதை நீ நடந்து கொள்ளும் விதத்திலிருந்து உன்னுடைய கல்வி ஆற்றலை வெளிப்படுத்தி வாழ முடியும். அதற்கு தேவையானது அமைதி, அதற்கு மேலாக அனுசரணை, அதற்கு மேலாக அன்பு.
இதன் மூலம் பதவி என்பது வரும்பொழுது அந்த பதவியின் மூலம் நாம் நம்மை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த பதவி வருவதற்கு காரணமாக இருந்த படிப்பு, இந்த படிப்புக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும், பெற்றவர்களிலிருந்து நம்முடன் கூட பிறந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய சகோதரி சகோதரிகளாக இருந்தாலும் சரி, ஆச்சாரியன் குரு என்பவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரையும் மதிப்ப மதித்து அவர்களுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் கற்ற கல்வி என்று சொல்லக்கூடிய படிப்புக்கு ஒரு மரியாதை, அந்த பதவிக்கு நீ கொடுக்கக்கூடிய ஒரு கௌரவம். அந்த பதவியின் மூலம் நாம் எவ்வளவு பேரை வாழ வைக்க முடியும், அந்த பதவியின் மூலம் நாம் எவ்வளவு மக்களை நன்மக்களாக நல்லதை செய்து எவ்வளவு பேரை நாம் உருவாக்க முடியும் என்பதை இந்த பதவியின் மூலம் நீ செய்த போ செய்யும் பொழுது நீ படித்த படிப்பினுடைய அருமை பெருமை, படிப்பினால் நீ எப்படி உயர்ந்தவன் என்பதை உலகறிய செய்ய முடியும். அதுவே அந்த பதவி என்று சொல்லக்கூடியது. பதவி வந்துவிட்டாலே நமக்குத்தான் வந்துவிட்டது, நம்மை மிஞ்சிவல் யாரும் இல்லை என்று நினைத்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவதோ, அதிகாரத்தின் மூலம் நீ உன்னை வளர்த்து கொள்வதோ, அதிகாரத்தின் மூலம் பதவி அதிகாரத்தின் மூலம் நீ உன்னை வசதி உள்ளவனாக படைத்து கொண்டு நமக்கு நிகர் யாரும் இல்லை என்று எண்ணம் வந்துவிட்டாலே அழிவு என்பது ஆரம்பம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பதவி என்பது ஒரு காலகட்டம் வரைதான். அதையே அந்த பதவி இழந்து விட்டாலோ, அந்த பதவி காலம் முடிந்து விட்டாலோ, உன்னுடைய மதிப்பு மரியாதையும் பதவியில் இருக்கும்போது எப்படி கொடுத்தார்களோ அதே மதிப்பு மரியாதையும் நீ பதவிக்காலம் முடிந்துவிட்டு உனக்கு கிடைக்கிறது என்றால், நீ பதவியில் இருந்தபோது செய்த செயல் நற்செயல், நல் வழிகாட்டுதல், உன்னால் பலர் பயனடைந்தவர்களாக இருந்தால் நீ பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை பதவியில் இல்லாத காலத்திலும் கொடுப்பார்கள். நீ நடந்து கொண்ட விதம் பதவியில் இருக்கும் பொழுது. அதற்கு மேலாக பதவியினால் ஈட்டப்பட்ட பணம், பணம் என்பதே ஒரு மாயை. இந்த சரீரமே ஒரு மாயை. அதில் நிலையற்ற வாழ்க்கைக்கு நிலை இல்லாத பணம். ஆனால் தேவை, தேவைக்கு மேல் நாம் பணத்தை சேர்த்தாலோ, தேவைக்கு மேல் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை வைத்து கொண்டாலோ அது திருடர்களுக்கு சமமானது. பணம் அதிகம் சேர சேர மனது மனதில் அமைதி இழக்கிறாய், ஆரோக்கியத்தை இழக்கிறாய். அதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கையே ஏன் என்ற ஒரு கேள்விக்குறி வந்துவிடும்.
நல்ல முறையில் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய பணமாகப்பட்டதே நிம்மதியான வாழ்க்கையும் அன்பான வாழ்க்கையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் அதன் மூலம் பலர் உன்னை பாராட்டக்கூடிய வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்றால் பணத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி சம்பாதிக்க வேண்டும், சம்பாதித்த பணத்தின் மூலம் தேவைப்படுபவர்களுக்கு தேவையானவர்களுக்கு உன்னால் என்ன நல்லதை செய்ய முடியுமோ அப்படி செய்தால்தான் நீ சம்பாதித்த பணத்திற்கும் மரியாதை, பணமும் உன்னை மதிக்கும். பணத்தின் மூலம் உன்னுடைய மதிப்பு சமுதாயத்தில் பெருமளவு உயர்ந்து நிற்கும் உன்னுடைய மதிப்பு என்பது. பணத்தை வைத்து மதிப்பில்லை. பணத்தால் நீ செய்யக்கூடிய நற்காரியங்கள், நற்செயல்கள் சமுதாயத்திற்கும் தேவைப்படுபவர்களுக்கும் தேவையானவர்களுக்கும் செய்யும்போது எப்படி பணத்தின் மதிப்பு அதிகரிக்கிறதோ அதே போல் அதை விட பன்மடங்கு உன்னுடைய மதிப்பும் மரியாதையும் மக்களிடத்தில் கூடிக்கொண்டே போகும். இறைவன் ஒன்று கொடுக்கிறான் என்றால் உனக்கு தேவையானதற்கு தவிர மேலே இருப்பது, அதற்கு மேல் நீ சம்பாதித்து வைத்திருப்பது அது உனக்கு உரியது அல்ல. மற்றவர்களுக்கு சேர வேண்டியதை நாம் பறித்து கொள்கிறோமோ, கட்டாயப்படுத்தி வாங்குகிறோமோ, அதிகாரத்தின் மூலம் துஷ்பிரயோகம் செய்து வாங்குகிறோமோ, அது அனைத்தும் உன்னை ஒரு காலத்தில் அது உன்னை விட்டு செல்லும் பொழுது அப்போது உன்னுடைய உன் உண்மையான மரியாதை, உண்மையான மதிப்பு படிப்பின் மூலம் கிடைத்ததும் பதவியின் மூலம் கிடைத்ததும் பணத்தின் மூலம் கிடைத்ததும் அனைத்தும் இழந்திருக்கும் பொழுது உன் வாழ்க்கையே உனக்கு ஒரு கேள்விக்குறியாக போய்விடும். எது அது எப்பொழுது எப்படி வருகிறதோ அதை நாம் எப்படியெல்லாம் நல்ல முறையில் நமக்கு பயன்படுத்தி அதன் மூலம் நாட்டிற்கும் நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கும் தேவையானவர்களுக்கும் பயன்படுத்துகிறோமோ அதன் மூலம் நம்முடைய காலம் முடிந்தாலும் நம்முடைய பெயரும் புகழும் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நாம் செய்யக்கூடியது படிப்பின் மூலம், பதவியின் மூலம், பணத்தின் மூலம். இது எதிலும் அதிகமாக நாம் சேமித்து வைத்தோ, அதிகமாக சேமித்து வைத்ததை பலருக்கு கொடுக்காமல் நாம் அதை பறித்து வைத்து கொண்டோமே இருந்தோமே ஆனால் நமக்கும் தொல்லை. நாம் நம்முடைய காலம் முடிந்த பிறகும் நம்மை ஏசியே நம்மை பலர் பழித்தே பேசுவார்கள். அந்த நிலைக்கு ஆளாக்கி கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் எதை எவ்வளவு எப்படி எங்கு யாருக்கு யாருக்கெல்லாம் எப்பொழுது என்று விசாரணை செய்து செய்து ஆத்ம விசாரணை செய்து செய்து நாம் செய்து கொண்டு வந்தோமேயானால் இறந்த பின்பும் நம்முடைய காலம் முடிந்த பிறகும் கற்றவர்கள் சென்ற சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்பது கூறுவது போல், நீ மறைந்தாலும் உன்னுடைய புகழ், நீ செய்த நற்காரியங்கள், நீ செய்த நல்ல செயல், நீ செய்த சமுதாய பணி, நீ செய்த மக்களுக்கான சேவை, அதன் மூலம் உன்னை நாடு போற்றும், நாட்டினுடைய மக்கள் போற்றுவார்கள். உன் காலம் முடிந்த பிறகும் உன்னுடைய சந்ததியர்களும் உன்னை வாழ்த்துவார்கள். உன்னுடைய நற்செயலால் உன் சந்ததியை மக்களால் வாழ்த்தப்படுவார்கள், அவர்களும் காப்பாற்றப்படுவார்கள். இதை அனைத்தும் புரிந்து கொண்டு படிப்பும் தேவை, பதவியும் தேவை, பணமும் தேவை. அதை எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் எப்பொழுதெல்லாம் எப்படி அதை பாதுகாக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நாம் பயன்படுத்தினோமேயானால் உயர்வாய், உயர்த்தப்படுவாய், உயர்ந்து நிற்பாய் என்று கூறிக்கொண்டு சீனிவாசனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.